ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான side dish recipe தான் பார்க்க போகிறோம். இது சப்பாத்தி, தோசை, இட்லி, சாதம், வெரைட்டி ரைஸ் எல்லாத்துக்கும் ஒரு சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்கும். இதை நீங்கள் ஒரு ஒன் மந்த் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம். அந்தளவுக்கு நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு ஒன் டேபிள் ஸ்பூன் கடுகு, ஒரு ஒன் டீஸ்பூன் வெந்தயம் எடுத்திருக்கேன். இது நல்லா ட்ரையாகவே ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த கடுகெல்லாம் நல்லா வெடித்து வரணும். லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு வருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு கடுகு எல்லாம் நல்லாவே வெடிச்சு வருது. எல்லாமே ஈவனாக நல்லா கடுகெல்லாம் வெடிச்சிருக்கு. இப்போ இதை நான் ஒரு ஓரமாக ஆற வச்சு நல்லா ஒரு ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ அதே பேனில் நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் ஒரு ஒன் டீஸ்பூன் கடுகு, கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ எல்லாம் நல்லா வெடிச்சதுக்கப்புறம் இதில் ஒரு ஒன் கப் துருவுன வெங்காயம் எடுத்திருக்கேன். நான் நல்லா இந்த கேரட் துருவுறதில் வச்சு நல்லா இந்த மாதிரி ஃபைனாக துருவி எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த கப்பில் வெங்காயத்தை அளந்து எடுக்கிறீங்களோ, இப்போ ஒன் கப் வெங்காயம் எடுத்தீங்கன்னாக்கா அதுக்கு ஆஃப் கப்புக்கு நீங்கள் துருவுன நெல்லிக்காய் எடுத்துக்கோங்க. நான் பெரிய நெல்லிக்காய் தான் எடுத்திருக்கேன். இப்போ இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு வச்சு நெல்லிக்காவை கொடுக்கும்போது நம்ம சைட் டிஷ்ஷாக சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும், புளிப்பு தெரியாது. இப்போ இதில் இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதில் நான் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஒன் டேபிள் ஸ்பூனுக்கு நான் மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். மிளகாத்தூள் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நம்ம நெல்லிக்காய் புளிப்பாக இருக்கிறதுனால அதுக்கு கொஞ்சம் மிளகாத்தூள் அதிகமாகவே போட்டிங்கன்னா நல்லா காரமாக நல்லாயிருக்கும். அதனால் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இதில் இன்றைக்கி நம்ம கொஞ்சமாக சர்க்கரையும் சேர்க்க போகிறோம். அதனால ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை கொஞ்ச நேரம் நம்ம அப்படியே வேக விட்டுடலாம். இப்போ இந்த மாதிரி நம்ம வதக்கும் போது நெல்லிக்காய் நமக்கு வதங்கி வராது, கொஞ்சம் ட்ரையாக இருக்கும் நெல்லிக்காவை துருவிட்டாக்க. அதனால நீங்கள் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு அரை டம்ளருக்கு நான் தண்ணி ஊற்றிருக்கேன் இப்போது. அதை இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சு நல்லா வேக விடுங்க. அப்போ தான் அந்த நெல்லிக்காவும் வெந்து எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வரும். இப்போ நான் ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நான் அந்த மாதிரி வேக விட்டுருந்தேன். நல்லாவே எண்ணெயெல்லாம் எனக்கு பிரிஞ்சு ஓரத்தில் வந்திருக்குது. இப்போது இந்த ஸ்டேஜில் நான் ஒரு ஒன் டேபிள் ஸ்பூனுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு சர்க்கரை ஆப்ஷனல் தான், பிடிக்குன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா பரவாயில்ல. ஆனால் நீங்கள் சர்க்கரை சேர்த்து செஞ்சீங்கன்னாக்கா ரொம்பவே நல்லாயிருக்கும். அந்த புளிப்பை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக தான் நான் ஒரு ஒன் டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த வெந்தயம் கடுகு பவுடரை நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இதையும் சேர்த்து விட்டுட்டு ஒரு முறை நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு வெளியில் ஒரு ஒரு வாரத்துக்கு நீங்கள் வச்சுக்கலாம். ஒரு ஒன் மந்த்துக்கு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டிங்கனாக்கா நம்ம சாப்பிட்டுக்கலாம் எடுத்து வச்சு. இதை நீங்கள் ட்ராவலிங் டைமில் கூட வச்சு எடுத்துகிட்டு போகலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு சூப்பரான ஒரு side dish recipe ready ஆயிடுச்சு. இதில் காரம், இனிப்பு எல்லாமே நம்ம சேர்த்துருக்கோம். அந்த புளிப்பை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக தான் நான் ஒரு ஒன் டேபிள் ஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை நீங்கள் தயிர் சாதத்துக்கு ஒரு சைட் டிஷ்ஷாக கூட கொடுக்கலாம். ரொம்பவே இதோட டேஸ்ட் அருமையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் D D shine recipes and tips சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு திரும்பவும் ஒரு புதிய ரெசிபியோடு உங்களை மீட் பண்ணுறேன். இந்த ரெசிபியை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட ஷேர் பண்ணுங்கள். பாய்.